அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இரவில் நினைத்த காரியங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்முடைய துவாக்கள் தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு நம்ம இரவு நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம இரவு நேரங்களில் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களுக்குமே அல்லாஹ் தாலா பதில் தருவான். அப்படிப்பட்ட ஒரு இரவில் செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்முடைய பெரிய தேவைகளை மனதில் நீயத்து வச்சுக்கிட்டு இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு ஏதாவது ஒரு சூறாவை ஓதி இந்த தொழுகையை முடிச்சுட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு முறையும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் நூறு முறையும் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி நூறு முறையும் ஓதிட்டு இந்த துவாவை நம்ம ஒரு மூன்று முறை ஓதிட்டு நம்முடைய துவாவை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தர்றான். அது எந்த துவா அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அலீம், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஒரு துவாவை மட்டும் நம்ம மூன்று முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்முடைய கோரிக்கைகளை முன் வச்சோம் அப்படின்னா நம்முடைய ரப்பு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தர்றான். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்ம எதையாவது கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தொழுகையை விட மிகச்சிறந்த ஒரு அமல் இருக்கவே முடியாது. ஏன்னா தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்க அப்படின்னு அல்லாஹ்வே சொல்கிறான். எனவே அப்படிப்பட்ட தொழுகையை நம்ம இங்கே தொழுகிறோம். அடுத்தது திக்ருகள்லேயே மிகச்சிறந்த ஒரு திக்ரு, தலைமையான திக்ரு, இன்னும் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல கனமான திக்ரு. இன்னும் இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஈமானோட நம்ம சொன்னோம் அப்படின்னா சொர்க்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை நம்ம நூறு முறை ஓதுறோம். இன்னும் இந்த திக்ரை யார் முழு ஈமானோட ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பறவைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போல நம்முடைய தேவைகளையுமே அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்து தர்றான். இதை விட நமக்கு வேற என்ன சிறந்தது வேணும்? நம்முடைய இம்மையின் தேவையும் நமக்கு நிறைவேறுது. இன்னும் மறுமையில சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்கு. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே அல்லாஹ் தாலா பலவிதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் நமக்கு எழுதிட்டே போகிறான். இதை விட நமக்கு வேற சிறந்த அமல் இருக்க முடியாது. எனவே இந்த திக்கரை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அந்த ரப்பு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ நம்ம நூறு முறை ஓதுறோம். இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது நம்முடைய அனைத்து பாவங்களையுமே அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடியது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா நம்முடைய ரப்பு அவ்வளவு மகிழ்ச்சி படுறானாம், என்னுடைய அடியான் என்னிடம் மன்னிப்பை கேட்குறான் அப்படின்னு. அல்லாஹ் விரும்பக்கூடிய இன்னும் அல்லாஹ் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஒவ்வொரு முறை ஓதுறதுக்குமே அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையுமே மன்னிச்சுட்டே வர்றான். இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது முற்றிலுமே நீக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த இஸ்திக்ஃபாரை யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நிம்மதியை கொடுக்குறான். அவங்க மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும், பிரச்சனையில் இருந்தாலும், கடனில் இருந்தால் கூட இந்த வார்த்தையை சொல்லும்போது அதை அனைத்தையுமே அல்லாஹ் முற்றிலுமாக நீக்கிடுறான். அடுத்தது சலவாத்தை நம்ம ஓதுறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் முபாரிக் வசல்லிம் அலைஹி. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த சலவாத்தை ஓதுனாலுமே நமக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹுவே நபி மீது சலவாத்தை சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். மலக்குமார்களும் சொல்கிறாங்க, அடியார்களே நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இன்னும் இந்த சலவாத்துக்கு ஏராளமான நன்மைகள் சொல்லப்படுது. அதில் நம்ம இந்த செலவாத்தை ஓதக்கூடிய காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஏராளமான சிறப்புகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஒரு முறை சொன்னாலே அந்த அளவுக்கு சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. எனவே இந்த அற்புதமான செலவாத்தை நம்ம நூறு முறை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ் நீக்கிட்டு நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தூரப்படுத்திட்டு நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தர்றான். அடுத்தது ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுறோம். இது அல்லாஹ்வை புகழ்றதுலேயே மிகச்சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ராக இருக்குது. அதாவது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா உயர்ந்த மகத்தானவனாக இருக்கிறான். தூய்மையான அல்லாஹ் சங்கை பொருந்திய அர்ஷினுடைய ரப்பாக இருக்கிறான். சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழும்போது நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே அல்லாஹ் தஆலா பதில் தருவான். இன்னும் நமக்கு ஏராளமான நன்மைகளையும் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய அனைத்து அமல்களுமே மிகச்சிறந்த ஒரு அமல், அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. இன்னும் ஏராளமான பலன்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எனவே ஒரு இரவில் என்னுடைய துஆ கபூல் ஆகணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் மறுநாள் காலையிலேயே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரே இரவில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவான். உங்களுடைய அனைத்து துஆக்களுக்கும் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுடைய துஆக்களுக்கு பதில் தருவான். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ்.
இந்த சிறப்பு மிகுந்த அமலை செய்து நம்முடைய ஈருலகத்தின் தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள, இன்னும் ஏராளமான நன்மைகளையும் சம்பாதித்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.